ஒரு பக்தர் கொடுத்த நாணயத்தை அவர் கேட்காமலேயே அந்த பக்தரின் எண்ணப்படியே திரும்ப கொடுத்து விடுகிறார் சாயி. ஆனால் இன்னொரு பக்தர் கொடுத்த நாணயத்தை சாயியே வைத்து வேறு ஒரு பக்தருக்கு கொடுக்கிறார். அந்த நிகழ்வை காண்போம். ஒரு சமயம் பாபாவின் மீது அளவற்ற அன்பு கொண்ட வாமன்ராவ் நார்வேகர் என்ற பக்தர் பாபாவுக்கு பக்தியுடன் அர்ப்பணம் செய்வதற்கான அழகான ஒரு நாணயம் ஒன்றை கொண்டு வந்தார். அந்த நாணயத்தின் ஒரு பக்கத்தில் ராமர், லக்ஷ்மணர், சீதை இவர்களின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. மறுபக்கத்தில் கூப்பிய கரங்களுடன் ஆஞ்சநேயரின் அழகான உருவம் இருந்தது. பாபாவின் கைகளால் தொடப்பட்டு உதி பிரசாதத்துடன் திருப்பி அளிக்கப்பட வேண்டுமென்பதே பாபாவுக்கு அந்த நாணயத்தை அர்ப்பணம் செய்ததன் நோக்கம். இந்த பக்தர் சாயி அதை அவருடைய கைகளினால் வாங்கி ஆசீர்வதித்து பிறகு திரும்ப தம்மிடமே கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் அதை சாயிக்கு கொடுக்கிறார். பாபாவுக்கு எல்லார் மனதில் இருந்த விருப்பங்களும் தெரியும். ஆயினும் நாணயம் கையில் விழுந்தவுடனே அதை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டார். வாமன்ராவ் என்ன விரும்பினார் என்பதை மாதவராவ் பாபாவிடம் தெரிவித்து நாணயத்தை திருப்பி கொடுத்து விடும்படி கெஞ்சினார். ஏன் இதை அவரிடம் திருப்பி கொடுக்க வேண்டும், இதை நாமே வைத்து கொள்ள வேண்டும் என்று பாபா தெளிவாக வாமன்ராவின் கண்ணுக்கு எதிராகவே சொல்லிவிட்டார். ஆயினும் அவர் மீண்டும் சாயி கேட்கிறார். இவர் ரூ. 25 கொடுப்பாரானால் அதற்கு பதிலாக இந்த நாணயத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று சாயி கூறுகிறார். அந்த 1 ரூபாய் நாணயத்திற்காக வாமன்ராவ் அவசரமாக சென்று பல இடங்களிலிருந்து கடன் வாங்கி ரூபாய் 25 பாபாவிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு சாயி கூறுகிறார், மூட்டை மூட்டையாக ரூபாயை கொண்டு வந்தாலும் இதற்கு ஈடாகாது, அவற்றினுடைய மதிப்பு இந்த நாணயத்தின் மதிப்பை விட கம்மியே என்று சொல்லிக்கொண்டு அந்த 25 ரூபாயையும் பாக்கெட்டில் போட்டுக்கொள்கிறார். சாமாவை நோக்கி அவர் சொன்னார், சாமா, இதை நீ எடுத்துக்கொள், இது உன்னுடைய சேகரிப்பில் இருக்கட்டும், பூஜை அறையில் வைத்து தினமும் வழிபடு. இந்த சமயத்தில் ஏன் இவ்வாறு செய்கிறீர் என்று கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை. ஏனெனில் செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது என்பது சாயிக்கு நிச்சயமாக தெரிந்திருந்தது அன்றோ. இவ்வாறு அந்த பக்தர் அவருக்கு வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனால் அதை வாங்கி அவர் சாமாவிடம் அந்த நாணயத்தை கொடுத்து விடுகிறார். சாயியின் லீலைகள் அவருக்கே தெரியுமன்றோ. ஆனால் அது பக்தர்களுக்கு மிக நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கும்.